மாயை என்பது மூலப்பொருள். மாயையை காரியப்படுத்தினா அதிலிருந்து உற்பத்தியாகிற பொருள்கள் நான்காக சொல்லப்படும். ஆனால் எண்ணிறந்தது நாலாக சொல்லுவோம். எது? தனு கரண புவன போகம். மாயை என்பது மூலம், மாயையின் காரிய பொருளாக இருப்பதற்கு மாயேயம் என்று பெயர். இதெல்லாம் கலை சொற்கள்ங்க, மறந்துடக்கூடாது. மாயை என்பது மூலப்பொருளுக்கு மாயைன்னு பேர். மாயையினிருந்து தயாரிக்கப்படுகிற பொருளுக்கு, காரிய பொருளுக்கு மாயேயம் என்று பெயர். மாயேயங்களாவன தனு கரண புவன போகம். தனுனா உடம்பு, எண்பத்தி நான்கு லட்ச உடம்பு, அதற்கேற்ப கரணம். புவனம் இருநூத்தி இருபத்தி நான்கு புவனங்கள், புவனத்தின் எண்ணிக்கை இருநூத்தி இருபத்தி நாலு புவனங்கள். போகப்பொருள் எண்ணிறந்த பொருள். ஏன் அந்தந்த உலகத்துக்கு அந்தந்த உலகத்தக்கவாறு போகப்பொருள் இருக்கிறது. தமிழகத்தில் பிறந்தால் நெல், மஞ்சள், கரும்பு, அரிசி இந்த சோத்தை சாப்பிட்டு இருக்கலாம். பாலைவனத்தில் பிறந்தால் அங்கே இருக்கிறத சாப்பிட்டுட்டு இருக்கலாம். ஆர்டிக் பிரதேசம், அண்டார்டிக் பிரதேசத்தில் பிறந்தால் மீனை பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்கலாம். ஏன் அவங்களுக்கு அதுதான் பொருள். அவங்களுக்கு நம்மளை மாதிரி விவசாயம் பண்ணி கரும்பு போட்டு சாப்பிடுவாங்களே என்ன? அங்கே இருக்கிறதே பனிப்பிரதேசம், ஒன்றுமே ஜீரோவுக்கு கீழே இருப்பாங்க, மொத்தம் பனிக்கட்டியாக தான் இருக்கும். அவனுக்கு ஒன்றே ஒன்று உணவு, கடல் இருக்கிற மீன்களை பிடிச்சி சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு இருப்பது தான். அவங்களுக்கு எக்ஸிமோக்கள்னு பேர். வரலாறு படிக்கும்போது படிச்சிருப்போம். பூ பூமத்திய ரேகையினுடைய மேல் கீழ் அப்படின்னு ரெண்டு பக்கம் ஆர்டிக் பிரதேசம், அண்டார்டிக் பிரதேசம் ரெண்டு வச்சுருக்கான். ரெண்டுமே பனி பிரதேசமாக இருக்குது. அங்கே விளை விளைநிலமே இல்லை. அவங்க என்ன, அங்கே மனிதன் வாழ்கிறானா? வாழ்கிறான். அவனுக்கு தான் எக்ஸிமோக்கள்னு சொல்கிறோம். அவன் சாப்பிட்ற பொருள் நம்மள மாதிரியே என்ன இல்லையே. நம்ம தமிழ்நாட்டில் தான் இட்லி, தோசை, பூரி, புரோட்டா, சப்பாத்தி. அது த தமிழ்நாட்டை தாண்டிட்டுனா இட்லி தோசையே கிடைக்காது, வேறு பொருள் கிடைக்கும். இதே வெளிநாட்டுக்கு போயிட்டீங்கன்னா வேறு பொருள் கிடைக்கும். நீங்கள் எந்த இடத்துக்கு போகிறீங்களோ அது அப்போ போகப் பொருள் என்பது மண்ணுக்கு ம தக்கவாறு மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் தனு இதுதான், கரணம் இதுதான். ஆனால் புவனமும் போகமும் இருக்கிற இடத்துக்கேற்ப மாறுபடுகிறது. அப்போ மாயை, மாயையின் காரிய பொருள் எதுவோ அதற்கு மாயேயம் என்று பெயர். மாயேயம் என்பன நாளாகச் சொல்லப்படும். தனு கரண புவன போகம்.